கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. வெள்ளிக்கிழமை காலைதோறும் பரிசுத்த திருவிருந்து ஆராதனையிலே பரிசுத்த ஆவியானவர் யார் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் கர்த்தருடைய வசனத்தை தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். முதலாவது நாம் தியானித்த பொழுது அவர் நம்மோடு கூட பேசுகிறவர். இரண்டாவதாக அவர் நமக்கு போதித்து நம்மை வழிநடத்துகிறவர். மூன்றாவதாக அவர் அற்புதங்களை செய்கிறவர். நான்காவதாக அவர் பாவங்களை கண்டித்து உணர்த்துகிறவர். இன்றைக்கும் அவர் கட்டளையிடுகிறவர் என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே தியானிக்க போகிறோம். இதற்கு ஆதாரமாக அப்போஸ்தலர் நடபடியின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, நான் ஒன்றுக்கும் சந்தேகப்படாமல் அவர்களோடு கூட போகும்படி ஆவியானவர் எனக்கு கட்டளையிட்டார் என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். இங்கே பேதுருவை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்கின்ற பொழுது, பேதுரு அடிக்கடி விருத்த சேதனம் இல்லாத மனுஷரிடத்தில் போஜனம் பண்ணி அவர்களோடு சஞ்சரிக்கிறவனாக காணப்பட்டான். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, பேதுரு எருசலேமுக்கு திரும்பி வந்தபோது விருத்த சேதனம் உள்ளவர்கள் அவனை நோக்கி, விருத்த சேதனம் இல்லாத மனுஷரிடத்தில் நீர் போய் அவர்களோட போஜனம் பண்ணினீர் என்று அவனோட வாக்குவாதம் பண்ணினார்கள். அப்பொழுது நடந்த சம்பவத்தை அல்லது கண்ட தரிசனத்தை அவன் அவர்களோடு கூட பகிர்ந்து கொள்ளுகிறான். நான் யோப்பா பட்டணத்தில் ஜெபம் பண்ணி கொண்டிருந்த போது ஞான திருஷ்டி அடைந்து ஒரு தரிசனத்தை கண்டேன். அது என்னவென்றால், 4 முனைகளும் கட்டப்பட்ட பெரிய துப்பட்டியை போல ஒரு கூடு வானத்திலிருந்து என்னிடத்தில் இறங்கி வந்தது. அதிலே நான் உற்று பார்த்தபோது பூமியில் உள்ள 4 கால் ஜீவன்களையும் காட்டு மிருகங்களையும் ஊரும் பிராணிகளையும் ஆகாயத்து பறவைகளையும் கண்டேன். அல்லாமலும் பேதுருவே எழுந்திருந்து அடித்து புசி என்று என்னுடனே சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டேன். அதற்கு நான், ஆண்டவரே, தீட்டுள்ள விலையை நான் புசிக்க மாட்டேன் என்று சொன்ன மாத்திரத்திலே, தேவன் பரிசுத்தப்படுத்தினதை நீ தீட்டாக எண்ணாதே என்று சொல்லி தன்னோடு கூட பேசின வார்த்தைகளை அவன் அவர்களோடு கூட பகிர்ந்து கொண்டான். இவ்விதமாய் 3 விசை நடைபெற்றது. அதற்கு பின்பு அந்த கூடு மேலே எடுத்துக்கொள்ளப்பட்டது என்று சொல்லி அவன் கண்ட தரிசனத்தை அவர்களோடு கூட பேசிக் கொண்டிருந்த போது செசரியாவில் இருந்து உன்னை மனிதர்கள் தேடுகிறார்கள், அவர்கள் கொர்நேலியுவினால் அனுப்பப்பட்டவர்கள் என்பதை குறித்து ஆவியானவர் பேதுருவோடு கூட பேசி, நீ ஒன்றுக்கும் சந்தேகப்படாமல் அவர்கள் உன்னுடனே கூட போ என்று கட்டளையிட்டார். அவன் அப்படியே அவர்களோடு கூட கொர்நேலியுவின் வீட்டிற்கு சொல்லுகின்ற ஒரு காட்சியை குறித்து நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவர் கொர்நேலியுக்கும் தரிசனமாகி யோப்பா பட்டணத்திலே பேதுரு என்ற ஒரு மனிதனை அழைப்பி, நீயும் உன் வீட்டார் அனைவரும் ரட்சிக்கப்படுவதற்கேன வார்த்தைகளை அவன் உனக்கு சொல்லுவான் என்று தூதன் தன்னோடு கூட சொன்ன அந்த வார்த்தைகளை அவனுக்கு அறிவித்தார்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஊழியத்தின் பாதையிலே ஆண்டவர் நமக்கு கட்டளை கொடுக்கிறவராக இருக்கிறார். நான் எங்கே போக வேண்டும், என்ன சொல்ல வேண்டும் என்பதை குறித்து அவர் நம்மோடு கூட பேசுகிறவராக இருக்கிறார். வேதத்தை நாம் தொடர்ந்து வாசிக்கின்ற பொழுது, பேதுரு பேச தொடங்கின பொழுது ஆவியானவர் ஆதியில் நம்மேல் இறங்கினது போலவே அவர்கள் மேலும் இறங்கினார். யோவான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்தான், நீங்கள் பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள் என்று கர்த்தர் சொன்ன வார்த்தையை அவன் நினைவு கூர்ந்தான். அது மாத்திரமல்ல, புறஜாதியாரின் மீதும் கர்த்தருடைய ஆவியானவர் பொழிந்தருளப்படுவதை கண்டு அவர்கள் தேவனை மகிமைப்படுத்தினார்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட பேசுகிறவர் மாத்திரமல்ல, நமக்கு போதிக்கிறவர் மாத்திரமல்ல, நமக்குள்ளே அற்புதங்களை செய்கிறவர் மாத்திரமல்ல, நம்மை கண்டித்து உணர்த்துகிறவர் மாத்திரமல்ல, அவர் நமக்கு கட்டளையிடுகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. இவர்கள் கண்ட அந்த தரிசனத்திற்கு முன்பதாக இவர்கள் உபவாசம் பண்ணி ஜெபித்துக் கொண்டிருந்தார்கள் என்பதை குறித்து பரிசுத்த வேத வாக்கியத்திலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஊழியத்தின் பாதையிலே நாம் உபவாசத்தோடு கூட கர்த்தருடைய சமூகத்திலே காத்து கிடக்கின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு கூட பேசி நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து நமக்கு கட்டளை கொடுக்கிறார் என்பதை நாம் பரிசுத்த வேத வாக்கியங்களிலே மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். எனவே விசுவாச வாழ்க்கையிலே நான் ஏதோ ஆலயத்திற்கு போக்கும் வரத்துமா இருப்பதற்காக ஆண்டவர் நம்மை தெரிந்து கொள்ளவில்லை, ஆண்டவர் நம்மை பரிசுத்தப்படுத்தவில்லை. நான் கர்த்தருடைய கிருபையை பற்றி கொண்டிருக்கும்படியாக, கர்த்தருடைய ஆவியானவரால் பலமாய் நடத்தப்படும்படியாக ஆண்டவர் நம்மை கர்த்தருடைய சபையிலே வைத்திருக்கிறார் என்பதை குறித்து வார்த்தை மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது முதலாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், அங்கே தீர்க்கதரிசிகள் இருந்தார்கள், சிலராய் காணப்பட்டார்கள் என்பதை நாம் முதலாம் வசனத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அவர்கள் கர்த்தருக்கு ஆராதனை செய்து உபவாசித்துக் கொண்டு இருந்தார்கள். அப்படி அவர்கள் உபவாசம் பண்ணி ஜெபித்துக் கொண்டிருந்த பொழுது பர்னபாவையும் சவுலையும் நான் அழைத்த ஊழியத்திற்காக அவர்களை பிரித்து விடுங்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றுகிற ஒரு வார்த்தையை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். இங்கே தேவனுடைய மனிதர்கள் அல்லது கர்த்தருடைய தீர்க்கதரிசிகள் ஒரே இடத்தில் இராதபடிக்கு நான் அழைத்த ஊழியத்திற்காக அவர்களை பிரித்து விடுங்கள், அவர்கள் இன்னும் இயேசு கிறிஸ்துவின் ராஜ்யத்தை குறித்து அநேக இடங்களிலே சொல்லட்டும் என்று சொன்ன பொழுது அவர்கள் உபவாசித்து ஜெபம் பண்ணி அவர்கள் மேல் கைகளை வைத்து அவர்களை அனுப்பினார்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கட்டளை கொடுக்கிறவர். நான் எதை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதை குறித்து அவர் நம்மோடு கூட பேசி நமக்கு கட்டளை கொடுக்கிறவராக இருக்கிறார் என்பதை குறித்து பரிசுத்த வேத வாக்கியத்திலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எப்பொழுது அவர் நமக்கு கட்டளை கொடுக்கிறார், எப்பொழுது அவர் நமக்கு தரிசனங்களை கொடுக்கிறார் என்றால், நாம் உபவாசம் பண்ணி கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கின்ற பொழுது, பரிசுத்தத்தோடு கூட அவரை நோக்கி நாம் பார்க்கின்ற பொழுது அவர் நமக்கு தரிசனங்களை கொடுக்கிறார், அவர் நமக்கு கட்டளை கொடுக்கிறார். நான் ஊழியத்தின் பாதையிலே எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதை குறித்து பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட பேசுகிறவராக இருக்கிறார்.
பேர்பட்ட ஒரு பெரிய ஸ்லாக்கியம் கர்த்தரால் அழைக்கப்பட்டவர்களுக்குள்ளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவாலே தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்குள்ளே ஆதி திருச்சபையிலே ஆண்டவர் வைத்திருந்தார் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். எனவே ஊழியத்தின் பாதையிலே அழைக்கப்பட்ட அழைப்பிலே நாம் உறுதியாய் காணப்படும்படியாய் அடிக்கடி உபவாசம் பண்ணி கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருப்போம். அவர் நம்மோடு கூட பேசுவார். அவர் நமக்கு தரிசனங்களை கொடுப்பார். நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை நமக்கு தெரியப்படுத்துவார். அந்த கர்த்தருடைய சத்தத்திற்கு நான் கீழ்ப்படிகின்ற பொழுது அநேக புறஜாதியார்கள் ரட்சிக்கப்படுகிற ஒரு பெரிய அனுபவத்தையும், அவர்கள் மீது பரிசுத்த ஆவியானவர் பொழிந்தருளப்படுகிற ஒரு பெரிய அனுபவத்தையும் நாம் கண்கூடாக காண முடியும். அப்படிப்பட்ட ஒரு பெரிய அனுபவத்தை ஆண்டவர் நமக்குள்ளே நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, ஆதி திருச்சபையாருக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆதி திருச்சபையார் கர்த்தருடைய சமூகத்திலே காத்து கிடந்த தன்மைக்காக, ஆதி திருச்சபையிலே உம்மால் அழைக்கப்பட்டவர்கள், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் பரிசுத்தத்தோடு கூட சமூகத்திலே உபவாசத்தோடு காத்து கிடந்த தன்மைக்காக, நீர் அவர்களுக்கு கொடுத்த தரிசனங்களுக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம். அப்படியே விசுவாச வாழ்க்கையை நாங்களும் உமக்கு முன்பதாக பரிசுத்தத்தோடு கூட காத்திருக்க ஆண்டவர் அதிகமாய் உதவி செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். பேதுருக்கும் கொர்நேலியுவுக்கும் தரிசனங்கள் மூலமாக நீர் பேசினீரே, தூதர்களை கொண்டு பேசினீரே. அதே அனுபவம் இந்த நாளிலும் கர்த்தருடைய பரிசுத்த மனிதர்களுக்குள்ளே, கர்த்தரால் அழைப்பை பெற்றவர்களுக்குள்ளே, கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்குள்ளே நிறைவாயிருக்கும்படியாய், அதற்காக உம்முடைய சமூகத்திலே காத்து கிடக்கிறவர்களாக, உம்முடைய சித்தத்தையும் திட்டத்தையும் அறிகிறவர்களாக காணப்பட தேவ ஆவியானவர் அனுக்கிரகம் செய்வீராக. ஆண்டவரே, எங்களையும் நீர் எடுத்து பயன்படுத்தும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். ஜனங்களை பலப்படுத்தும், ஜனங்களோடு கூட உம்முடைய வார்த்தை பலமாய் இடைபடட்டும். ஆலயத்திற்கு செல்வதும் வருவதும் அல்லாமல் அதை காட்டிலும் மேலான ஒரு கிருபை, மேலான ஒரு ஸ்லாக்கியம் உண்டு என்பதை அறிந்து ஆண்டவரே உம்மை நோக்கி பார்க்கக்கூடிய சத்துவத்தை தாரும். உம்முடைய சத்தத்தை கேட்கக்கூடிய அந்த கிருபையும் எல்லாருக்குள்ளும் நீர் கொடுக்கும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். எங்களை தாழ்த்துகிறோம், இன்னும் நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமீன், ஆமீன்.